உலகத்தில் உள்ள எல்லா கடவுள்களிடமும் மனிதன் ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருந்தான். எனக்கு இது வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் மட்டும் ஒரு நாளும் எதையுமே கேட்கவே இல்லை. அவர்தான் சிவன். ஏன்? அசுரர்கள் அழிக்க முடியாத சக்தி வேணும்னு கேட்டாங்க. தேவர்கள் பாதுகாப்பு வேணும்னு கேட்டாங்க. மனிதர்கள் பணம், புகழ், ஆயுள், சொர்க்கம்னு கேட்டாங்க. எல்லோரும் கேட்டாங்க. ஆனால் பாற்கடலை கடையும் போது கூட உலகமே அழியப் போகும் விஷம் வந்தது. அந்த நேரத்தில் சிவன் கேட்டிருக்கலாம், இதை ஏன் நான் குடிக்க வேண்டும் என்று. அவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த விஷத்தை பிடித்து குடித்தார். யாரிடமும் எதுவும் கேட்கவில்லை. எனக்கு விஷம் வேண்டாம், அமிர்தம்தான் வேண்டும் என்று. ஏன்னா சிவனுக்கு தெரியும், கேட்பவன் கீழே நிற்கிறான், தாங்குபவன் மேலே நிற்கிறான். அவர் எதையும் வேண்டிக் கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் தேவையல்ல, அது அவர் பொறுப்பு. உலகம் தாங்க வேண்டிய வலியை தான் தாங்கினால்தான் உலகம் நிலைக்கும்னு தெரிந்தவர். அதனால் தான் சிவன் எதையும் கேட்காத கடவுள். ஆனால் யாருடைய வலியையும் தாங்கும் கடவுள். இதுதான் உண்மை. எதையும் கேட்காதவன் உச்சத்தில் இருக்கிறான். நீயும் எப்போதாவது வாழ்க்கையில் அதிகமாக தாங்கிக்கிட்டு இருந்தால் நினைச்சுக்கோ, நீ கேட்காமல் தாங்குகிற இடத்தில்தான் உன் உயரம் ஆரம்பிக்குது. எப்போதும் உங்கள் தகுதிக்கு தகுந்தாற்போல் கொடுக்கும் இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். முடிந்தளவு யாரிடமும் கையேந்தாமல் இருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.